ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நாலாம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சஷ்டி, சுப முகூர்த்தம், சமநோக்கு நாள், உலக அறிவியல் தினம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சுபகாரிய நிகழ்ச்சிகளை இந்த நேரத்தில் தவிர்ப்பது நல்லது. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இந்த நேரத்தில் பூஜைகள் ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா என்று சொல்ல மிகவும் சிறப்பாக அமையும். சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். துலாம் லக்னம், இருப்பு ஒரு நாழிகை பத்து வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடத்திற்கு. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி இன்று காலை எட்டு முப்பத்தி ஓரு மணி வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஓரு மணி வரை திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். நாம யோகம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி நாலு மணி வரை சாத்தியம், அதன் பின்பு சுபம். கரணம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஓரு மணி வரை தைத்துலம், அதன் பின்பு இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பது மணி வரை கரஜை, அதன் பின்பு வணிஜை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு அருமையான அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஒரு மணி வரை அனுஷம், அதன் பின்பு கேட்டை. அனுஷம் கேட்டை ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை மனமுருகி வழிபாடு செய்ய சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். அடுத்தபடியாக இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷம் சஷ்டி. அந்த சஷ்டி வந்து தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க.
வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்ய கண்டிப்பாக சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். உங்கள் இல்லத்தில் உத்தியோகத்தில் சிறப்பான சூழ்நிலை நிலவும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் சந்திரன், கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய விட இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். மனதில் ஒருவித சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு நாள். சகாயஸ்தானம் என்ற மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில சலுகைகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் அதிரடியான சில திட்டங்களின் மூலம் அதிரடியான லாபம் குவிக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன் பிறப்புகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானம் என்கிற அளவில் இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் மனதில் ஒருவித சந்தோஷத்தை காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களது முயற்சிகள் பலிதமாகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். நண்பர்களின் ஆதரவு பெருகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இங்கே இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. தித்திப்பாக இருக்கா? தித்திப்பான தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.
அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது ஜென்மஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருகிறார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பலவிதங்களிலும் அனுகூலங்களை அருளுவார் என்றாலும் உத்தியோகத்தில் வீண் அலைச்சல் இருக்கலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஏகப்பட்ட செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். செலவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நின்று டான்ஸ் ஆடும் அற்புதமான ஒரு திருநாள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சிறு மருத்துவ செலவை ஏற்பார்கள். கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டியதுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் மனதில் அற்புதமான ஒரு சந்தோஷம் குடிகொள்ளும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு அதிகரிப்பதால் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். அற்புதமான ஒரு சூழ்நிலை அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுதுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.
அன்பான கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் கொஞ்சம் பொறுப்போடு திணறக்கூடிய ஒரு நாள். ஜீவனஸ்தானம் என்கிற பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் உத்தியோகத்தில் நீண்டகால நெருக்கடிகள் ஓரளவிற்கு நீங்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கூட்டாளிகளின் ஆதரவு அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கூடும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கடகரா கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்கோ. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான ஒரு நாள். பாக்யஸ்தானம் என்ற ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் மனதிற்கினிய சம்பவங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகளுக்கு கல்வியில் முக்கியமான ஒரு பொறுப்புகள் கிடைக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவார்கள். துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? கண்டிப்பாக யோசித்து செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் உள்ளதால் மனதில் சில சில சங்கடங்கள் தோன்றி மறையலாம். உடலில் ஒரு சோர்வு, அசதி வந்து நீங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். உத்தியோகஸ்தர்கள் எடுக்கும் காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நடந்து கொள்ளக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் அனைவரையும் அரவணைத்து செல்வது நல்லது. அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் நாகரீகமாக பேச வேண்டும்.
கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். விருச்சிக ராசியைச் சேர்ந்த இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அதி அற்புதமான சந்தோஷமான ஒரு நாள். களத்திரஸ்தானம் என்ற அளவில் ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் உலா வருவதால் உங்களது நீண்ட நாள் பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து பூசல்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அற்புதமான மனநிலை இருக்கும். தொழில் வியாபாரம் மிகச் சிறப்பாக அமையும். நண்பர்களின் ஆதரவு பெருகும். அரசியல்வாதிகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தியை கொடுக்கும் திருப்தியை கொடுக்கும். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் எட்டு. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பகைருண ரோகஸ்தானம் என்கிற ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் உலா வருவதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிக கடுமையான ஒரு நெருக்கடிகளுக்கு ஆளாகலாம். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ஆற்றலுடன் பயணிப்பார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அற்புதமான சூழ்நிலை நிலவும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டியதுவும் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பஞ்சமஸ்தானம் என்ற ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். கோவில்களுக்கு திருப்பணி செய்ய மனதில் ஒருவித எண்ணம் குடிகொள்ளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு குறையலாம். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே குழந்தைகளின் மூலம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் மூலம் மனதில் ஒருவித சந்தோஷம் குடிகொள்ளும். அரசியல்வாதிகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க வேண்டியதுவம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான மீனராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான நாள். சுகஸ்தானம் என்கிற நாலாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருகிறார். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் அதிசாரமாக உள்ளார். எடுக்கும் காரியங்களின் மூலமாக பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தனக்காரகன் ஐந்தாம் இடத்தில் உள்ளதால் உங்கள் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகலாம். அரசியல்வாதிகள் இடமாற்றம் காண்பார்கள். அதேபோல் உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு சிறப்பான சூழ்நிலை நிலவும். அலுவலகத்தில் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கணவரின் அன்பையும் ஆதரவையும் பெற்று மகிழ்வார்கள். உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை நாடுவார்கள். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வார்கள். மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுதுவம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.